ஹாய்க்கா,
ஹாய் தம்பி, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? என்னக்கா எப்பயும் வண்டியை சுத்திட்டே இருப்பீங்க, ஆளே பார்க்க முடியல.
என்னப்பா அதை வேற கேக்குறீங்க, வண்டி ரிப்பேர் ஆகி போச்சுப்பா.
புது வண்டி வாங்க வேண்டியதானக்கா?
எந்த வண்டி வாங்குறதுன்னு ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. நாலு பேர்கிட்ட கேட்டா நாலு விதமா சொல்றாங்க. அக்கா என்னதான் பண்றது சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா தம்பியை மறந்துட்டீங்க.
தப்புதான். இப்ப தம்பி கிட்ட கேக்குறேன், தம்பி என்ன வண்டிப்பா வாங்கலாம்? அக்கா இந்த கன்ஃபியூசன்ல இருந்து கொஞ்சம் விடுவீங்கப்பா.
சரி வாங்க சொல்றேன் நான்.
தம்பி வாங்க சொல்றேன்னு சொன்னீங்க, என்னதான்ப்பா வண்டி வாங்கலாம்?
உங்களுக்கு தானேக்கா யூஸ் பண்ண போறீங்க. அப்ப மேக்ஸிமம் இப்ப இருக்க அந்த பெட்ரோல் விலைவாசி ஏறதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா நீங்க பெட்ரோல் வெஹிக்கிள் போக வேணாம்.
ஆமா. ம் ம்
என்னைய பொறுத்த வரைக்கும் இவி வெஹிக்கிள் வாங்குறது பெஸ்ட்.
சரி.
ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்க போய் பெட்ரோல் போட்டுக்கிட்டு காசு செலவழிக்கிறதுக்கு பதிலா இவி வெஹிக்கிள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல போய் சார்ஜ் போட போறீங்க, நீங்க பாட்டு எடுத்துட்டு போகலாம்.
ம் ம்
நீங்க இவி வெஹிக்கிள் வாங்கிங்க, பெஸ்ட்டுக்கா உங்களுக்கு.
ம் ஓ அப்படின்றீங்க, இ பைக் வாங்கிடலான்றீங்க.
ஆமா கண்டிப்பா இ பைக் வாங்கிடுங்க.
சரி, இ பைக்குன்னு சொல்றீங்க, இப்ப அக்கா கிட்ட சொன்னீங்க, நிறைய இருக்கே இ பைக்ஸ், அது எதுலப்பா பெஸ்ட்னு கண்டுபிடிக்கிறது நம்ம?
நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க. எக்கச்சக்கமான இ வெஹிக்கிள் மாடல் லான்ச் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ரெஃபர் பண்ணேன். அது மட்டும் நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கௌரா எலக்ட்ரிக் பைக் வந்து வாங்கி கொடுத்தேன் நான். அது என்ன ஸ்பெசிஃபிக் மற்றும் அது மட்டும் இல்லாமல் என்ன பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே மேனுஃபேக்சர் பண்றாங்க.
ஓ,
நீங்க சர்வீஸ் கொடுக்கறதால எக்கச்சக்கமான சர்வீஸ் சென்டர் ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேயே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பேர் பார்ட்ஸ் மாற்றணும் அப்படின்னா ஈஸியாக அவங்களே பார்த்தா மாற்றி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கௌரால எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபயர் சேஃப்டி இருக்கு. எல்எஃப்பி பேட்டரி வந்து யூஸ் பண்ணிக்கிறனால விதமான ஃபயர் டேமேஜ் ஆகாம உங்களுக்கு பாதுகாக்கும். உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான பேட்டரி இருக்க போது, ப்ளஸ் பைக்கும் சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு.
அப்போ டெஸ்ட் டிரைவ் போயிருக்கீங்களா?
ஆமாக்கா,
ஓ, அப்ப அக்காவுக்கு ஒரு டெஸ்ட் டிரைவ் வாங்கிட்டு வந்து தர முடியுமா?
இந்தா வாங்கி கொடுத்துட்டா போச்சு, பார்த்துடலாம் வாங்க.
பாத்துடலாமா?
வண்டி வாங்கிட்டு வந்தாச்சுக்கா.
தம்பி இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள வந்துட்டீங்க.
அம்மா நீங்க கேட்டு எடுக்காம போக முடியுமா? இதான்க்கா நான் சொன்ன கௌரா பைக்.
ஓ செம்மையா இருக்கேப்பா, சூப்பரா இருக்கே.
பைக் எப்படி இருக்கு பாத்தீங்களா? கரெக்டா இருக்கு உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்டா இருக்கும்.
ஓகே
இப்போதைக்கு பிளாக் மட்டும் எடுத்து வந்திருக்கேன், நிறைய கலர் வேரியேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பத்தி கம்ப்ளீட்டான தகவல் எல்லாமே சொல்றேன் உங்களுக்கு.
ஓகே
வாங்க.
ஓகே. எனக்கு இதுல ஒரு சில டவுட்ஸ் இருக்கு, கேட்டு கேட்கலாமா உங்ககிட்ட?
ஆ தாராளமாக கேளுங்க, என்ன டவுட்ஸ் தான் கிளாரிஃபை பண்ணலாம்.
தம்பி டவுட்லாம் கேட்டுடலாமா?
கேட்டுருங்கக்கா.
நான் என்ன வண்டி வாங்கலாம் அப்படின்னு நான் வந்து குழம்பிட்டு இருக்கும்போது நீங்க எனக்கு இ பைக் வந்து சூஸ் பண்ணீங்க, அதாவது சாய்ஸஸ் சொன்னீங்க இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே எலக்ட்ரிக் பைக் வாங்க போறோம் அப்படின்னா எல்லாருக்குமே மைண்ட்ல வரக்கூடிய ஒரு குழப்பம் அப்படின்னு என்னன்னா பேட்ரி பேட்ரி லைஃப் எவ்வளோ இருக்கும், அதாவது பேட்டரி லைஃப் சொல் பேட்டரி சார்ஜ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்றதான் எல்லாருக்குமே இந்த குழப்பம் இருக்கும். இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இ பைக் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஒரு பேட்டரி நிற்கிறத விட பேட்டரி வெடிச்சிருமா அப்படின்னு பயம் கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா நிறைய பைக்ஸ் நம்ம வீடியோலாம் பார்த்துருப்போம், பைக் வெடிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த பைக்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்எஃப்பி பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது lithium ferro phosphate battery use பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதமான பேர்ன் ஆகாது, வெடிக்கவும் செய்யாது, பேர்ன் ஆகாது. சப்போஸ் பேட்டரி எங்கேயும் ஷார்ட் சர்க்யூட் ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே கட் பண்ணி விட்டுரும். ஃபயர் ஆகாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃப் இதில் இருக்கு. சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாமே பக்காவாக வச்சிருக்காங்க.
பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டமும் பார்த்தா உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் அந்த பேட்டரி ஃபயர் ஆயிரும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. இதில் முக்கியமான அந்த கௌரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேஃப்டியில் நம்பர் ஒன்ல அவங்க வந்து இருக்காங்க.
அடுத்து செகண்டா எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்குமே நார்மலா வரக்கூடிய பேசிக்கான ஒரு டவுட் தான், எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பா. ஏன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான் முக்கியமாக நம்ம சொல்லுவோம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, பெட்ரோல் வண்டி எடுக்கிறீங்க, போட்டுட்டு சப்போஸ் பெட்ரோல் தீர்ந்துச்சுன்னா பக்கத்துல பெட்ரோல் நீங்கள் போட முடியும். ஆனால் எலக்ட்ரிக் வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மைலேஜ் கண்டிப்பாக பார்த்து தான் வாங்க போறீங்க. இந்த கௌராவோட ஜி சிக்ஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் மைலேஜ் வந்து கொடுக்குது. கௌரா வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகும், அந்த கம்மியான விலையில ஒன் டுவெண்ட்டி மைலேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது பெஸ்ட்டான வண்டி, உங்க யூஸுக்கு தாராளமாக நீங்க பண்ணலாம். நீங்க
தம்பி, இவ்வளோ நேரம் நான் கேட்ட டவுட்டுக்கு நீங்க வந்து சொன்னீங்க. ஸோ அடுத்த ஒரு டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, சார்ஜ் பேட்டரினால சார்ஜ் போடணும் இல்லையா? எவ்வளோ நேரம் நம்ம சார்ஜ் போடணும்? இந்த பேட்டரி வந்து எவ்வளோ நேரம் சார்ஜ் எடுத்துக்கும் நமக்கு?
இப்போ நீங்கள் கேட்டது சூப்பர் கொஸ்டின்கா. ஏன்னா பேட்டரி சார்ஜ் எவ்வளோ நேரம் எடுத்துக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தாராளமாக சாலிடாக எடுத்துக்கும். நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பேட்டரி ஃபுல்லானதுக்கப்புறம் நீங்கள் ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ப்ளஸ் வந்து தாராளமாக யூஸ் பண்ண முடியும். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னப்பா சொல்றீங்க?
நூற்றி இருபது கிலோமீட்டர் வருங்க நீங்கள் ஜி சிக்ஸ் பைக் வந்து பார்த்தீங்கன்னா. பேட்டரி பற்றி கேட்டீங்களே, இதை கேட்க மறந்துட்டீங்க. பேட்டரியோட கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா three point three kilo watts இருக்க போது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பேட்டரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்எஃபின்னு சொல்லுவாங்க, லித்தியம் ஃபெரோ பாஸ்பேட்ல மேட் பண்ணியிருக்காங்க. இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து மேட் பண்ணுவாங்க. பட் நம்ம கௌரா வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் சேஃப்டி ரொம்பவே முக்கியம். நிறைய பைக் வந்து பார்த்துருப்பீங்க ஃபயர்லாம் இதாகுதுன்னு. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ஆகவே ஆகாது. அதுக்கான சேஃப்டி ப்ரொடெக்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா தாராளமாக நூற்றி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் நீ போயிட்டு தாராளமாக வரலாம். உங்களுக்கு
தம்பி, நிறைய இ பைக்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க, நிறைய இ பைக்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஏன் அக்கா கேட்டோன்னே இந்த கௌரா அப்படின்ற இந்த இ பைக்கை அக்காக்கு ஏன் சூஸ் அதாவது சொல்லணும்னு தோணுச்சு?
உங்களுக்கு ஏன் நான் ரெஃபர் பண்ணேன்னா, நான் டெஸ்ட் டிரைவ் நான் பண்ணியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணி யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நான் கௌரவோட பழைய மாடல்ஸ் எல்லாமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவங்களோட சேஃப்டி முக்கியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெருசாக எந்த ப்ராப்ளமும் வரல. சர்வீஸும் பொறுத்த வரைக்கும் பார்த்தா பெருசாக இல்லை, ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். எனக்கு ரீசெண்டாக வாங்கினால எந்த மாதிரி பெருசாக சர்வீஸ் எதுவும் போகல. சூப்பராக எனக்கு தெரிஞ்சவங்கள இருந்துச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தா காசு வந்து பெருசாக செலவாகாது. இதே இதில் வேற கம்பெனி நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லட்சக்கணக்கில் வாங்குவாங்க. ஆனால் அவங்க ரொம்ப சீப்பாக சூப்பர் குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. அதான் ரெஃபர் பண்ணேன் உங்களுக்கு நான்.
எனக்கு முக்கியமான ஒரு மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க ஒரு டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பீடு. நார்மலா நம்ம பெட்ரோல் வண்டினா நம்ம நல்லா ரைஸ் பண்ணுவோம், நல்லா ஸ்பீட் போகும். இ பைக்ல எனக்கு அந்த ஸ்பீடு வந்து எவ்வளவு போகும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. அது மட்டும் கிடையாது, இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல லேடிஸ் இல்லையா, ஸோ எங்கேயா பார்க் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பின்னாடி வண்டியை வந்து இழுத்து வச்சு இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன கேட்க வரேன்னா, அந்த மாதிரி ஏதாவது ஃபெசிலிட்டி இந்த வண்டியில இருக்கா?
ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜி சிக்ஸ் மாடலில் forty five, fifty five, sixty மொத்தம் மூணு வேறு ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க, எஸ்ன்னு பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா mode one, mode two, mode three மொத்தம் மூணு மோடு இருக்குது. ஃபர்ஸ்ட் மோடில் ஃபார்ட்டி ஃபைவ், அடுத்த மோடில் ஃபிஃப்டி ஃபைவ், அடுத்த மோடில் சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து போக முடியும். அது மட்டும் இல்லாமல் நீ கேட்ட டவுட் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல்னா ஒரு ரேஞ்ச் வந்து தெரியும், இதில் எப்படி பேட்டரி எவ்வளோ நிற்கிது நமக்கு தெரியும். ரொம்பவே சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்பிளேல வந்து தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க, இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் ரிமைனிங் இருக்குது, பேட்டரி எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு கிளியராகவே காமிக்கும். நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்கே தேவையில்லை. பேட்டரியோட பர்சன்டேஜ் காமிக்கிறதுனால நீங்கள் ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கும்போது வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா பெஸ்ட்டு. அதே மாதிரி எத்தனை கிலோமீட்டர் இன்னும் போக முடியும் அப்படின்ற காமிக்கிறதுனால நம்ம ஒரு அசம்ஷன் பண்ண முடியும். ஓகே, எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்னு சொல்லி அசம்ஷன் பண்ணுறதுனால ஈஸியாக வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி ஆஃப் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக வீட்டுக்கு வர முடியும் உங்களுக்கு. இதில் அந்த ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கியமாக நீங்கள் கேட்டது பார்த்தீங்கன்னா எப்படி ரிவர்ஸில் பார்க் பண்ணுறது அதெல்லாம் கேட்டீங்க. இந்த பைக்கில் சூப்பரான ஃபீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து இயக்க முடியும். அதாவது இதில் சுவிட்ச் ஒன்று இருக்கும், ரிவர்ஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் திருகுனீங்கன்னா வண்டி ரிவர்ஸ்ல போகும். நீங்க எந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் பார்க்கிங் ஆகட்டும் இல்லை ரிவர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த ஒரு பட்டன்ல ஒன் கிளிக்லேயே நீங்க பண்ண முடியும். இது பெருசா எனக்கு தெரிஞ்சு பெரிய வண்டியில் எதுவும் வரல. பட் இந்த பிரைஸ் ரேஞ்சில் இவங்க கொடுத்துருக்க ஒரு சூப்பரான ஃபீச்சர் நான் சொல்லுவேன் உங்களுக்கு.
சரி, வண்டியில அக்கா உட்காந்து பாக்குறேன்.
ம்
இது எது ஸ்டார்ட்? என்னப்பா ஸ்டார்ட்டே ஆகல?
கீழே பாருங்க, ஸ்டாண்டு போட்டிருக்கீங்க. ஸ்டாண்டு போட்டால் வண்டி ஸ்டார்ட்டே ஆகாதுக்கா. இந்த சூப்பர் ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஃபீச்சர் இது.
ஓ, இப்ப எப்படிப்பா ஸ்டார்ட் பண்ணும்?
பிரேக்கை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த yellow colour.
Yellow colour press பண்ணுங்க.
சரி,
இப்போ பிரேக்கை ரிலீஸ் பண்ணிட்டு மெதுவாக ஆக்சிலேட்டர் கொடுங்க பார்ப்போம்.
ஆமா போகுது.
வண்டி மூவ் ஆகுதா? வண்டி ஜர்க்கே எல்லாம் மெதுவாக மூவ் ஆகும் பாருங்க.
ஆ, நல்லா இருக்கு. அது ஒரு மாதிரி அந்த ஒரு ஜர்க் இல்லாம நல்லா ஸ்மூத்தா போச்சு.
ஸ்மூத். ஆமாக்கா,
ஓகே, என்னப்பா இந்த இடத்துல ஒரு மானிட்டர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
சரி.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எவ்வளோ ஸ்பீடில் போறீங்க, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேட்டரி பர்சன்டேஜ் இருக்க போகுது, எவ்வளோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் நீங்கள் போக முடியும், எல்லாமே டீட்டெயிலாக அதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆ ஆ ம் இருக்கும்.
ஆனால் நீங்கள் போய் மைண்டில் வந்து வச்சுக்க தேவையே கிடையாது. ஏன்னா எவ்வளோ பேட்டரி தீந்துருமோ அந்த அவசியமே கிடையாது. இதை பார்த்தே நீங்கள் தாராளமாக கண்டுபிடிச்சிக்க முடியும் உங்களுக்கு.
Okay, super. சரி, ரிவர்ஸ் அப்படின்னு சொன்னீங்களப்பா. ஸோ இதுல எதுப்பா ரிவர்ஸ் பட்டன்?
கண்டிப்பாக சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்ஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆர், அதை கிளிக் பண்ணுங்க.
இந்த ஆறா? சரி.
கிளிக் பண்ணிட்டு இப்போ மெதுவாக ஆக்சிலேட் பண்ணுங்க பார்ப்போம்.
ஆ, ஆக்சிலேட்டர் பண்ணா முன்னாடியில போகும்.
நீங்கள் பண்ணி பாருங்க,
ஏ ஆமா.
ரிவர்ஸ் போகுது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி திருப்பி அந்த பட்டனை திருப்பி இன்னொரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரண்ட்ல போகும் உங்களுக்கு.
ஆ, அப்படியா? ஆ, நல்லா இருக்கே.
ஒரே கிளிக்ல நீங்கள் ரிவர்ஸ்லையும் போக முடியும், ஃப்ரண்ட்லையும் நீங்கள் போக முடியும்.
கண்ணா ரெண்டு ரெண்டு லட்டு தின்னு ஆசையா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்க,
தம்பி, இ பைக்குன்னு சொன்னீங்க, எலக்ட்ரிக் பைக்குன்னு சொன்னீங்க. மழை கீழ பெஞ்சா எதுவும் ஆயிடுமா?
அதெல்லாம் ஒன்றும் அதுக்கு அது ஐபி சிக்ஸ் செவன் இருக்கு ரேட்டிங் உங்களுக்கு இருக்குது. அதனால நீ தண்ணி பட்டாலும் எதுவுமே ஆகாது. எப்பயும் நம்ம பெட்ரோல் வண்டி ஓட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாராளமாக நீ டிரைவ் பண்ணிட்டு போகலாம். மழை பெஞ்சாலும் சரி ஒரு ப்ராப்ளமும் வராது உங்களுக்கு.
ஓகேப்பா, எனக்கு ஓரளவு டவுட்ஸ் ஃபுல்லாக கொஞ்சம் கிளியர் ஆகி ஐம் நார்மல்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு சில டவுட்ஸ் வந்து என்னன்னா, வேற எதுவும் ஃபியூச்சர்ஸ் நீங்க சொல்லாத ஃபியூச்சர்ஸ் வேற எதுவும் இருக்கா?
எனக்கு எப்படி கேட்டுட்டீங்க, நிறைய ஃபீச்சர் நான் இன்னும் சொல்லவே இல்லை உங்களுக்கு. நீங்க கேள்வி கேட்கலாம் சொல்லவே இல்லை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஹில் ஹோல்டு அசிஸ்டன்ட் ஒன்று இருக்கு. அதாவது நீங்க ஸ்லோப் மேலே ஏறிக்கிட்டே இருக்கீங்க, ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி ரிவர்ஸ் வரக்கூடாது பார்த்தீங்கன்னா, அதுக்காண்டி
சரி.
பிரேக்கை ஃபைவ் செகண்ட் அப்ளை பண்ணாலே போதும். பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செகண்ட் பார்த்தீங்கன்னா மோட்டார் வந்து லாக் ஆயிரும். நீங்க ஃபார்வர்டும் போக முடியாது, ரிவர்ஸ் போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ்டி செகண்ட் அந்த லாக் வந்து ரிமூவ் பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போதுமானது.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐபி சிக்ஸ் செவன், அதாவது தண்ணி பட்டாலோ எது பட்டாலோ ஒண்ணுமே ஆகாது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீ மலையில போகலாம், ப்ராப்ளமே கிடையாது. அது வந்து சூப்பரான ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்க போகுது. எனக்கு ஓட்டி பார்த்தீங்கன்னா சீட் கம்ஃபர்ட் அப்படிக்கா இருக்கு உங்களுக்கு.
ம் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ரொம்ப நேரம் வண்டியில நம்ம லாங் டிரைவ் போறோம்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ நேரம் நான் வந்து டிரைவ் பண்ணி பார்த்துருக்கேன், இவ்வளோ நேரம் நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம், இவ்வளோ நேரம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். பட் அந்த ஒரு ம மரத்து போகும் நமக்கு உட்காரும் போது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலுமே இல்லை, நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது சீட்டு. இப்போ ஒரு பைக் வாங்குறோம் அப்படின்னா, புது பைக் வாங்குறோம்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் போவோம், லைசன்ஸ் வாங்கணும், நம்பர் பிளேட் வாங்கணும். இதெல்லாம் எப்படிப்பா?
கௌரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் மாடலும் இருக்கு, நான் ரிஜிஸ்ட்ரேஷன் மாடலும் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க யூஸ் பண்ணக்கூடிய ஜி சிக்ஸ் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் உள்ள ரிஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான். இது கண்டிப்பாக லைசன்ஸ் தேவை உங்களுக்கு. ஆர்டிஓ ஆஃபீஸ் எல்லாமே அவங்களே போய் எல்லாமே கொடுத்துருவாங்க. இந்த மாடலில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்க போது, இல்லை எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வேணாம், நம்பர் பிளேட்லாம் வேணாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான மாடலும் அவைலபிளாக வச்சிருக்காங்க. நீங்க தாராளமாக ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நம்பர்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் உங்களுக்கு.
தம்பி, நீங்க சொன்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் பார்த்தா ப்ரைஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் போலயே. அக்கா பட்ஜெட் தாங்காதுப்பா.
கிடையவே கிடையாது. எவ்வளோ இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்றரை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்.
அவ்வளோலாம் வேணாம், ஒரு எழுபதாயிரத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, மீதி இருக்க மட்டும் தான் பைக் வாங்கிக்கோங்க.
ஆ, ஒரு லட்சம் தானா?
ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மட்டும் தான் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் உங்களுக்கு இருக்க போகுது.
ஓ
சூப்பரான பைக்கு, இந்த ரேட்ல எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு.
சரி, ஓகே. இந்த டவுட் சொன்னீங்க, இன்னொரு டவுட் அக்கா ஒன்று கேட்குறேன். பேட்டரி சார்ஜ் போடணும், அப்போ கரண்ட் பில் எக்கு தப்பால வரும்?
கிடையவே கிடையாது. நீங்க பெட்ரோலுக்கு யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்க, எத்தனை கிலோமீட்டர் யூஸ் பண்ணுவீங்க, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ரொம்பவே கம்மியா இருக்கல எத்தனை ஒன் தேர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லாம் நீங்க நினைக்கிற அதிகமான வரவே வராது. ரொம்ப கம்மியான முறை. கிட்டத்தட்ட சொல்ல போனா நாற்பது ரூபாய்க்கு நீங்க செலவு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தாராளமாக பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது கிலோமீட்டருக்கு மேலே போக முடியும். வெறும் நாற்பது ரூபா செலவுல நூத்தி இருபது கிலோமீட்டர் நீங்க போகலாம். நீங்க
தம்பி, இப்போ இந்த வண்டியோட விலை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் சொன்னீங்க. ஸோ இதை விட கம்மியான ஒரு ப்ரைஸ்ல இந்த மாதிரியான பெஸ்டான ஒரு ஃபியூச்சர்ஸோட வேற எதுவும் வண்டி இருக்காப்பா?
கௌராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா வண்டி வச்சிருக்காங்க. இன்னும் கம்மியான பிரைஸும் வச்சிருக்காங்க. பட் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி உள்ள வேணும் அப்படின்னா இதோட அடுத்த மாடல், முந்தின மாடல் ஒன்று இருக்கு, ஜி ஃபைவ் ப்ரோன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ பார்த்த மாடல் பார்த்தீங்கன்னா ஜி சிக்ஸ் உங்களுக்கு, இது ஜி ஃபைவ் ப்ரோன்னு ஒன்று இருக்கு. இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இதே ஃபெசிலிட்டி, இதே ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்க போது, ஒரே ஒரு சின்ன மாற்றம் மட்டும் இருக்க போகுது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு மோடு இருக்கும், forty five, fifty five, sixty five. இதே ஜி ஃபைவ் ப்ரோல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி ஃபைவ் மட்டும் தான் இருக்கும். அந்த சிக்ஸ்டி ஃபைவ் கம்மி பண்ணியிருப்பாங்க. வேற ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் எதுவுமே கிடையாது, எல்லாமே சேம் இதே ஃபீச்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கௌரோட முக்கியமான நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு அம்சங்கள் எல்லா வண்டியிலும் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீச்சர்ஸ் எந்த மாதிரி குறைபாடு இல்லாமல் ஜஸ்ட் ஸ்பீடு மட்டும் தான் கம்மி பண்ணியிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. அதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க, ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
என்னப்பா சொல்றீங்க, எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ ஃபெசிலிட்டியோட வண்டியா?
ஆமாக்கா.
சரிப்பா, வண்டிலாம் வாங்குறோம், விலை ஓகே, எல்லாம் ஓகே. அடுத்து வரக்கூடிய ஒரு டவுட் அப்படின்னா சர்வீஸ். இதோட சர்வீஸ் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும்? இல்லை இத்தனை மாசத்துக்கு ஒருக்க விடணும், இல்லை இத்தனை நாளைக்கு ஒருக்க விடணும், அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்கா?
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் நல்லா லாங் லைஃப் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மினிமம் ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு தடவையாவது நீங்கள் சர்வீஸ் கொடுத்தா மட்டும்தான் அவங்க எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணி பார்த்துட்டு பேட்டரி எல்லாமே கரெக்டாக இருக்கா, வோல்டேஜ் ட்ராப் ஆகாமல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்து கிளியராகவே கொடுத்துருவாங்க. அதனால மினிமம் ஒரு மூணு தடவை சர்வீஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் தாராளமாக சாலிடாக யூஸ் பண்ண முடியும். எந்த விதமான டேமேஜ் எதுவுமே வராது உங்களுக்கு. அவங்க தம்பி வண்டியெல்லாம் எடுத்து வந்து கொடுத்துருக்கேன், வண்டியை ஓட்டி பார்த்துருக்கீங்க, நல்லா ரவுண்ட் அடிச்சிங்க. இப்போ இந்த வண்டியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? இல்லை மக்களுக்கு இதை வாங்கலாம், உங்களுக்கு யூஸ் பண்ண வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ப்ளஸ் மைனஸை பற்றி தாராளமாக நீங்கள் சொல்லலாம்.
இப்போ அக்காக்காக வண்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க, ஓகே. நான் ஓட்டி பார்த்தேன். நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, இவ்வளோ ஃபெசிலிட்டியோட ஃபர்ஸ்ட் நான் ஃபீல் பண்ணது ப்ரைஸ் வந்து அஃபோர்டபுள். இவ்வளோ ஃபெசிலிட்டியோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள். அதனால தான் திரும்ப அழுத்தி சொல்கிறேன். இன்னொரு விஷயம், செகண்ட் பாயிண்ட் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறது. ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இதில் என்னன்னா மைலேஜ். ஸோ நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு வந்து மற்ற வண்டிகளை விட நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சார்ஜிங் டவுட் அப்படின்னு கேட்கும்போது இதுதான் வேணும் அதுதான் வேணும் இல்லை, நம்ம வீட்லயே வந்துட்டு நம்ம வந்து எங்கனாலும் நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம்னு சொன்னாங்களே, அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது இவ்வளோ ஃபெசிலிட்டியோட இந்த ப்ரைஸோட எனக்கு நம்ம கௌரா இ பைக்கை வாங்கணும் அப்படின்றதான் என்னோட ஒரு சஜஷன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் வாங்க, கௌரா ஷோரூம் வாங்க, நீங்களுமே டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்து உங்களுக்கு தாராளம் நீங்க வாங்கிக்கலாம். ஓட்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். சரி, எப்பயும் போல நம்ம எல்லா வீடியோலையுமே நம்ம ஒரு டவுட் கேட்போம். வெளியூர்ல இருந்து பாக்குறவங்க வந்து கொரியர் ஆப்ஷன் இருக்கா? வண்டிக்கு அதே மாதிரி தான் வெளியூர்ல இருந்து பாக்குறாங்கன்னா அங்க உள்ளவங்க எங்கப்பா போய் வாங்குறது?
அக்கா, நம்ம இப்போ Madurai யில் இருக்கோம். Madurai யில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா Palangantham பார்த்தீங்கன்னா Palangantham பாலத்தில் கீழே கொஞ்சம் தள்ளி வந்தீங்கனாலே R M K Motors showroom இருக்குது. அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வேற நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், சென்னையில் இருக்கீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லும் உங்கள் பிரான்ச்சஸ் வந்து அவைலபிளாக வச்சிருக்காங்க. தாராளமாக எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ நியர்பை பிரான்ச்சஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் கான்டாக்ட் பண்ண தெரியலனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட்டு நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா சப் டீலரும் பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வண்டி வாங்கல, இந்த வண்டி இன்னும் ஆசைப்படுறனாலும் நீங்கள் சப் டீலரும் தாராளமாக ஆக முடியும். அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க்கும் கீழே நான் கொடுத்துருக்கேன். அதை போய் செக் பண்ணிங்கன்னா என்னென்ன மாடல் இப்போ ரீசெண்டாக அவைலபிளாக வந்திருக்கு, என்ன வரப்போகுது, அந்த ஃபீச்சர்ஸ் நான் சொன்ன ஃபீச்சர்ஸ் எல்லாமே உண்மையான செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட்டில் போய் செக் பண்ணி தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம்.
கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நீங்க நேரா கௌரா ஷோரூம் வாங்க, வந்து இ பைக்கை நீங்க டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து வண்டி வாங்கலாமா வேணாமான்றதை நீங்களே டிசைட் பண்ணுங்க. இந்த வீடியோ, அதாவது இந்த கௌரா பைக் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுல மேனுஃபேக்சர் பண்றதுனால ஸோ நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டிலே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா பிடிச்சி லைக், ஷேர் அண்ட் கமெண்ட். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.